வணக்கம், என் பேர் பட்டு. freefincal.com என்பது என்னோட வெப்சைட். பிஜேபி எலெக்ஷனில் தோற்று போனால் மார்க்கெட் கிராஷ் ஆகிடுமா, அதாவது பங்குச்சந்தை சரியுமா அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. கடைசி ஒரு 10-15 நாளில் ஒரு ஆல்மோஸ்ட் 20 பேர் என்ன கேட்டிருப்பாங்க. காலேஜ் பசங்கள்லேருந்து 50 வயசு தாண்டினவங்க எல்லாம் அதை கேட்டிருக்காங்க. இது என்ன லாஜிக்னே எனக்கு புரியல. ஏதாவது ஒரு கவர்மெண்ட், ஸ்டேபிளான கவர்மெண்ட் மெஜாரிட்டி வந்தால் மார்க்கெட் இமீடியட்டாக மூவ் ஆகும், மேலே மூவ் ஆகும், ரைஸ் ஆகும், பங்குச்சந்தை உயரும். ஆனால் அது அப்படியே போயிட்டேவா இருக்கும்? அது ஷார்ட் டேர்ம் மூவ்மெண்ட், அவ்வளோதான். திருப்பி கொஞ்ச நாள் கழிச்சு குறையும், திருப்பி ஃப்ளக்சுவேட் ஆகும், அதுதான் அதோட வேலை. திருப்பி மேலே கீழே போயிட்டு இருக்கும். இல்லை அதே மாதிரி எந்த ஒரு கட்சிக்குமே மெஜாரிட்டி கிடைக்கலன்னா இமீடியட்டாக கொஞ்சம் ஃபால் ஆகும். எவ்வளோ ஃபால் ஆகும்னு யாராலும் சொல்ல முடியாது. அப்படியே 5% குறையும், கீழே விழுமா, 20% கீழே விழுமா, இதெல்லாம் யாராலையும் சொல்ல முடியாது. கொஞ்சம் விழதான் செய்யும், அது ரியாக்ட் ஆகும். அந்த பேட் நியூஸ் வந்தால் எப்பவுமே மார்க்கெட்ஸ் ரியாக்ட் பண்ண தான் செய்யும். பட் அதே லாஜிக் தான். அதே மாதிரி அது பர்மனெண்ட்டாக கீழே போயிட்டேவா இருக்க போகுது? இல்லை இல்லை, அதுவும் ஷார்ட் டேர்ம் வாலட்டிலிட்டி. இல்லை கர்நாடகா மாதிரி இல்லை இப்போ 20 சீட்டு கம்மி, 20 மெஜாரிட்டிக்கு 20 சீட்டு வேணும், 10 சீட்டு வேணும், அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்போது அந்த அவங்க கட்சிக்குள்ளே டிஸ்கஷன்ஸ் வரும், எம்பிஸ் எல்லாம் கட்சி மாற சான்ஸ் இருக்குது. அதெல்லாம் நடக்கும்போது டெஃபினட்டாக நிறைய மேலே கீழே போய் தான் செய்யும், போக தான் செய்யும் ஸ்டாக் மார்க்கெட். அது ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் இப்போ உங்களுக்கு பணம் வந்து அடுத்த 5 வருஷம் 5-6 வருஷத்துல பணம் வேணும்னா இப்போ நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில், அதாவது ஈக்விட்டி mutual funds மூலமாகவோ இல்லை ஸ்டாக்ஸ் மூலமாகவோ நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா தயவுசெய்து வெளியே எடுத்துருங்க. ஏன்னா மார்க்கெட் எப்படி போகும்னு தெரியாது, மேலவும் போகலாம் கீழவும் போகலாம். அந்த சீக்வன்ஸ் ஆஃப் ரிட்டர்ன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஒன்றுமே பண்ணாமல் மேலேயும் கீழே போயிட்டே இருந்ததுன்னா உங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு ரிட்டர்ன்ஸ் வராது. அந்த 5-6 வருஷத்துக்கு அதோட பாதிப்பு இருக்கும். ஸோ அதனால அதை நீங்கள் ரீசெண்ட் ஷார்ட் டேர்ம், அதாவது 5-6 வருஷத்துல பைசா வேணும்னா டெஃபினட்டாக பங்குச்சந்தையில் இருக்கக்கூடாது. அது எனிவே சொல்கிறது தான், எலெக்ஷனுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. எலெக்ஷன் நடக்காட்டாலும் நடந்தாலும் அதே லாஜிக் தான், அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இது என்ன பிஜேபி தோத்து போனா, சப்போஸ் காங்கிரஸ் வருது, காங்கிரஸ்க்கு மெஜாரிட்டி கிடைச்சது, அப்போ என்ன பங்குச்சந்தை எதுக்குங்க பிறகு? இப்போ யூபிஏ கவர்மெண்ட்டு ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது தான் நல்ல ஸ்டாக் மார்க்கெட் மூவ் ஆச்சு, பெரிய ஒரு புல் ரன் வந்தது. செகண்ட் டைம் வந்தபோதும் ரெக்கவர் ஆச்சு, எகெயின் மெஜாரிட்டி வந்தது, செகண்ட் டைம் வந்தபோது ரெக்கவர் ஆச்சு. ஸோ எந்த கட்சி வந்தாலும் ஒரு இமீடியட் ரெக்கவரி இருக்கும். அது ரொம்ப நாள், அஃப்கோர்ஸ் அது ரொம்ப நாள் இருக்குமா இல்லையாங்கிறது அது வேற விஷயம். இன்னைக்கு நான் ஒரு சாரி அதான் நேத்திக்கு ஒரு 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 ஆர்டிக்கல் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். அதில் ஸ்ரீவத்சங்கிறவர் வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. அதாவது கோலிஷன் கவர்மெண்ட்ஸ் இருக்கும்பொழுது நம்மளுடைய ஸ்டாக் மார்க்கெட் ஏறுதா, இல்லை இண்டஸ்ட்ரியல் க்ரோத் இருந்ததா, இல்லை ஜிடிபி உயர்வு இருந்ததா அப்படிங்கிற கேள்விக்கு அவர் ஆராய்ச்சி பண்ணி பதில் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் 1980லேருந்து 12 கவர்மெண்ட் ஆட்சிக்கு வந்திருக்கு. அந்த 12ல 9 கவர்மெண்ட்ஸ் வந்து மைனாரிட்டி கோalition கவர்மெண்ட்ஸ். அவங்க ஆட்சி பண்ணும்போது தான் இந்தியாவுடைய GDP growth, industrial growth, agricultural growth எல்லாமே ஜாஸ்தியாக இருந்திருக்கு. ஸோ அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. கொஞ்சம் ஸ்திரமான ஒரே பார்ட்டி வரணுங்கிற அவசியமும் இல்லை ஸ்டாக் மார்க்கெட் மூவ் ஆகிறதுக்கு, இந்தியா வளர்கிறதுக்கு. இது நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த மாதிரி தேவையில்லாம இந்த நிறைய வாட்ஸ்அப்ல கூட எல்லாம் ஃபார்வர்ட் பண்றாங்க, பிஜேபி வின் பண்ணா ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க, காங்கிரஸ்ல வின் பண்ணா வேற எங்கேயா இன்வெஸ்ட் பண்ணுங்க. இதெல்லாம் தேவையில்லாத சென்டிமெண்ட்ஸ், அன்னெசரியா ரூமர் ஸ்ப்ரெட் பண்றாங்க. இதெல்லாம் பார்த்து நம்ம பயப்படக்கூடாது. நம்ம என்ன, நமக்கு ஒரு பிளான் ப்ராப்பரா இருந்தா இதை பத்தி கவலையே பட வேண்டாம். இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஒரு கவர்மெண்ட் இப்போ பதவியில் இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ வந்து என்ன சொல்லுவாங்க, அந்த பியூரோக்ராட்ஸ், அதாவது ஐஏஎஸ் அஃபிஷியல்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு கமிட்டி போடணும், இந்த இந்தியாவுடைய அக்ரிகல்ச்சர் எப்படி இருக்கு, எக்கானமி எப்படி இருக்கு, ஜிடிபி அதெல்லாம் பற்றி ஆய்வு பண்ணுறதுக்கு ஒரு கமிட்டி போடணும். ஸோ ஒரு கமிட்டி கான்ஸ்டிடியூட் பண்ணுவாங்க. அது ஒரு 15லேருந்து 20 பேர் வச்சு ஒரு எல்லாம் இவங்கெல்லாம் வந்து எக்ஸ்பர்ட், சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட்ஸ் வச்சு ஒரு கமிட்டி போடுவாங்க. அந்த கமிட்டி வந்து ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு கழிச்சு ஒரு ரிப்போர்ட் கொடுக்கும். அந்த ரிப்போர்ட்ல நிறைய ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுப்பாங்க, இதெல்லாம் கவர்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு. ஸோ அந்த ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஒரு பட்ஜெட்லையும் இல்லை ஒரு ஒரு எப்போ முடியுதோ அந்த ரெக்கமெண்டேஷன்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க government as a law, as a bill pass பண்ணுவாங்க பார்லிமெண்ட்ல. இது எல்லாத்தையும் ஒரு 20 ரெக்கமெண்டேஷன்ஸ் இருக்குன்னு வச்சுங்களேன் ஒரு கமிட்டிக்கு, அது எல்லாத்தையுமே ஒரே ஒரு அந்த 5 வருஷம் ஆட்சிக்குள்ள எல்லாத்தையும் பில்லா லாவா கன்வெர்ட் பண்ண முடியாது. ஸோ அவங்க 2 தான் பண்ணுவாங்கன்னு வச்சுங்க. அதுக்குள்ள எலெக்ஷன் வந்துடும். எலெக்ஷன்ல சப்போஸ் அவங்க தோத்து இன்னொரு கட்சி வந்தாங்கன்னா அந்த மீதி மிச்சம் இருக்கிற ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாம் இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. ஆனா என்ன ப்ராப்ளம்னா, இவங்களே தானாவே யோசிச்சு ஏதோ செஞ்ச மாதிரி எல்லார்கிட்டையும் கதை விடுவாங்க. இதுதான் பெரிய ப்ராப்ளம். அந்த விதை அவங்க வேற கட்சி போட்டது, என்ன சொல்றது, ஹார்வெஸ்ட் பண்றது இன்னொருத்தங்க. அதே மாதிரி இவங்க கட்சி இவங்க ஆட்சியில இருக்கும்போது இவங்களும் அடுத்து ஒரு புது கமிட்டி ஒன்று கான்ஸ்டிடியூட் பண்ணுவாங்க. அது அதே மாதிரி ரெக்கமெண்டேஷன்ஸ் வரும். இவங்களால எல்லாத்தையும் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. அது வேற இன்னொரு எலெக்ஷன் வந்து தோத்து போய் இன்னொரு கட்சி வந்தா, அந்த பழைய கட்சியே வந்தா கூட அவங்க தான் இதை திருப்பி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அவங்க திருப்பி வந்து நான் தான் பண்ணேன் அப்படின்னு ஒரு கதை விடுவாங்க. ஸோ இந்த கவர்னன்ஸ் அண்ட் கவர்மெண்ட் ரெண்டும் டிஃப்ரெண்ட். கவர்னன்ஸ்ங்கிறது வந்து கண்டினியூஸாக நடக்கிறது.
அதாவது என்ன சொல்றது, விதை போட்டு அது ஹார்வெஸ்ட் பண்ணி திருப்பி விதை போட்டு அது கண்டினியூஸாக நடக்கிற விஷயம். யார் ஆட்சிக்கு வராங்கிறது இர்ரெலவெண்ட் என்னை பொறுத்த வரைக்கும். என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் வேலை வேலைக்கு நடக்கும். இப்போ தமிழ்நாட்டிலே பாருங்களேன், யார் இப்போ கவர்னர் ரூல் இருந்தால் என்ன, அப்படியே ஒன்றுமே நடக்காமையா போட போகுது? எல்லாம் ஒழுங்காக வேலை பண்ணுவாங்க, அதே தான் எல்லாம். ஸோ இந்த ஐடியா நம்ம புரிஞ்சுக்கணும். இதை ரொம்ப வந்து இந்த பார்ட்டினால தான் ஸ்டாக் மார்க்கெட் மூவ் ஆகுது, அந்த பார்ட்டி வந்தால் மார்க்கெட்டுக்கு கஷ்டம், பிஸ்னஸ்க்கு கஷ்டம், இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் பேத்தல். நான் சொன்ன ஆர்டிக்கல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதை படிங்க. நல்ல ரிசர்ச். அது அஃப்கோர்ஸ் அது இங்கிலீஷில் தான் இருக்குது, பட் I think புரியும்னு நினைக்கிறேன். ஒன்றும் பெரிய ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. ஸோ ஒரு பிளானோட இன்வெஸ்ட் பண்ணுங்க. இன்னும் வர வீடியோஸில் basic aspects of stock மார்க்கெட்னா என்ன, மார்க்கெட் கேபிட்டலைசேஷன்னா என்ன, ரிஸ்க்னா என்ன, அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.